வணக்கம். கடவுள்னா யாரு, எப்படி இருப்பாருன்னு நம்ம எல்லாரும் யோசிச்சிருப்போம். ஆனா ஒருவேளை நீங்களே கடவுளா இருந்தா எப்படி இருக்கும்? எப்போவாவது இப்படி கற்பனை செஞ்சு பார்த்திருக்கீங்களா? இன்னைக்கு நாம அப்படி ஒரு ஆழமான சிந்தனை பரிசோதனையைத்தான் அலச போறோம்.
ம்.
ஜி கண்ணன் என்ற சிந்தனையாளர் எழுதிய ஒரு குறிப்பை நீங்க எங்களோட பகிர்ந்திருந்தீங்க. அதுல சர்வ வல்லமை படைச்ச ஒரு சத்தையோட மனநிலை எப்படி இருக்கும்னு ஒரு திகைப்பூட்டும் கோணம் ஆராயப்பட்டிருக்கு.
ஆமா.
பொதுவா கடவுள்னா அளவற்ற சக்தி, எல்லையற்ற ஞானம், கருணை, இப்படிதான் நாம பார்க்கறோம். ஆனா இந்த குறிப்பு ஒரு முக்கியமான கேள்வி எழுப்புது.
என்ன கேள்வின்னு பார்த்தா,
அந்த எல்லையற்ற சக்தியே ஒரு தனிமையான சிறைச்சாலையா மாறிட்டா என்ன செய்யறது? அந்த நித்திய வாழ்க்கை ஒரு பேரின்பமா இல்லாம முடிவே இல்லாத சலிப்பா இருந்தா எப்படி இருக்கும்? வாங்க, இந்த சிந்தனைக்குள்ள கொஞ்சம் ஆழமா பயணிப்போம்.
நிச்சயமா.
சரி, இந்த சிந்தனை பரிசோதனையை தொடங்குறதுக்கு முன்னாடி அதோட அடித்தளத்தை அமைச்சுக்கலாம். ஆசிரியர் நாம பொதுவா கடவுளை பத்தி என்ன நினைக்கிறோம்னு முதல்ல பட்டியலிடுறார்.
ஆமா. முதல் விஷயம், அவருக்கு நிகரான ஒரு சக்தி இந்த பிரபஞ்சத்துல வேற எதுவுமே இல்ல. அவரை எதிர்க்கவோ அவருக்கு சமமாகவோ யாரும் கிடையாது.
கரெக்ட்.
அது மட்டும் இல்ல, அவர் நினைச்சா பிரபஞ்சத்தோட எந்த மூலைக்கும் ஒரு நொடியில போக முடியும், எந்த உயிரினமாகவும் உருமாற முடியும். சொல்லப்போனா பிரபஞ்சத்தோட ஒவ்வொரு அணுவும் அவரே.
அப்ப எல்லாமே அவர்தான். எல்லாவற்றையும் மேலிருந்து கவனிச்சு கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்கார். நம்ம வாழ்க்கையில நடக்கிற நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் அவர்தான் சாட்சி.
மிக முக்கியமா அவருக்கு மரணமோ அழிவோ கிடையாது. அவர் பல கோடிக்கணக்கான வருஷங்களா இருக்கார்.
இந்த குணாதிசயங்கள் எல்லாம் நமக்கு ரொம்ப பழக்கமானவதான். பல மதங்களும் தத்துவங்களும் கடவுளை இப்படித்தான் வர்ணிக்குது. ஆனா ஜி கண்ணன் இங்க தான் ஒரு சுவாரஸ்யமான திருக்கத்தை கொண்டு வர்றார்.
சரியாக சொன்னீங்க. இங்கே சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, ஆசிரியர் இந்த பரவலா ஏத்துக்கிட்ட கருத்துக்களை பயன்படுத்தி அதை போற்றுவதற்கு பதிலா ஒரு உளவியல் ஆய்வுக்கு தயார் செய்றார்.
ம்.
அவர் கடவுள் எவ்வளவு பெரியவர்னு சொல்றத விட்டுட்டு, ஒருவேளை கடவுளா இருக்கிறது எப்படி இருக்கும்னு கேக்குறார். இது இறையியல பத்தின ஒரு விவாதம் இல்ல.
இல்ல.
மாறா ஒரு கற்பனையான உச்சபட்ச நிலையிலிருந்து மனித உணர்வுகளான சலிப்பையும் தனிமையையும் ஆராயறது பத்தினது.
சரி, கடவுளோட குணங்களை பட்டியலிட்டோம். இப்போ இந்த குறிப்பு நம்மள ஒருபடி மேல போக சொல்லுது. அதாவது அந்த இடத்துல நம்மளையே கற்பனை செஞ்சு பார்க்க சொல்லுது.
ஆமா.
ஒரு கணத்துக்கு நீங்களே அந்த கடவுள்னு வச்சுக்குவோம். யோசிச்சு பாருங்க, இந்த முழு பிரபஞ்சமும் உங்க கட்டுப்பாட்டுல இருக்கு. பூமியில இருக்கிற எல்லா உயிரினங்களோட பிறப்பு இறப்பு ரெண்டையும் நீங்க தான் தீர்மானிக்கிறீங்க, கண்காணிக்கிறீங்க.
அது மட்டும் இல்ல, நீங்க பல கோடிக்கணக்கான வருஷங்களா வாழ்ந்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு சமமான ஒரு சக்தி இல்ல.
நீங்க யார்கிட்டயும் நேரடியா பேசுறதும் இல்ல, யார் கண்ணுக்கும் தெரியறதும் இல்ல.
ஆமா, நீங்க எங்க இருக்கீங்க, எப்படி இருக்கீங்கன்னு யாருக்குமே தெரியாது. நீங்க ஒரு பார்வையாளர், அவ்வளவுதான்.
இந்த இடத்துல இருந்து யோசிச்சு பார்க்கறதே ஒரு முற்றிலும் வித்தியாசமான அனுபவத்தை கொடுக்குது இல்லையா?
நிச்சயமா.
நாம பொதுவா கடவுள்கிட்ட பிரார்த்தனை செய்யறோம், வணங்குறோம். ஆனா கடவுளோட நிலையிலிருந்து உலகத்தை பார்க்கறதுங்கிறது அது ஒரு பெரிய மனமாற்றம்.
இது ஒரு சக்தி வாய்ந்த உத்தி. வணங்குபவரோட பார்வையிலிருந்து வணங்கப்படுபவரோட பார்வைக்கு நம்மள மாத்துறதன் மூலமா சர்வ வல்லமையோட சாத்தியமான குறைபாடுகளை ஆசிரியர் நமக்கு உணர்த்துறார்.
இது ஒரு முக்கியமான கேள்வி எழுப்புது.
ஆமா, எந்த விதமான பங்கேற்போ இல்ல தோழமையோ இல்லாம எல்லையற்ற காலம் எதையாவது கண்காணிக்கிறதோட நோக்கம் என்ன? அந்த எல்லையற்ற அதிகாரத்தோட மறுபக்கம் எப்படி இருக்கும்?
சரி, இப்ப நீங்க கடவுள், எல்லாவற்றையும் கவனிச்சுக்கிட்டு இருக்கீங்க கோடிக்கணக்கான வருஷங்களா. நீங்க என்ன பாக்குறீங்க?
இந்த குறிப்பின்படி நீங்க பாக்குறது ஒன்னே ஒண்ணுதான், ஒரு முடிவில்லாத சுழற்சி.
அந்த சுழற்சி.
ஆமா, அந்த சுழற்சி தான் பிறப்பும் இறப்பும். ஆசிரியர் அதை தெளிவா விளக்குறார். ஆன்மாவுக்கு அழிவில்ல, ஆனா உடல் அழியுது.
ம்
உடல் அழிஞ்சதுக்கு அப்புறம் அந்த உயிர் மறுபிறவி எடுத்து வேற ஒரு உடலுக்குள்ள போகுது. அது மனுஷனா இருக்கலாம், விலங்கா இருக்கலாம், இல்ல வேற ஏதாவது உயிரினமா கூட இருக்கலாம். அந்த புதிய உடல்ல அது மறுபடியும் அதே இன்பம், துன்பம், காதல், துரோகம்னு எல்லாத்தையும் அனுபவிக்குது.
மறுபடியும் உடல் அழியுது, மறுபடியும் உயிர் வேற உடலுக்கு போகுது. இந்த சுழற்சி பல கோடி வருஷமா தொடர்ந்துகிட்டே இருக்கு. ஒரு நதி ஓடுற மாதிரி இது நிக்காம நடந்துகிட்டே இருக்கு.
ஆமா.
கடவுளாகிய நீங்க இந்த ஒரே நிகழ்வை கோடிக்கணக்கான முறை பாக்குறீங்க. அப்போ உங்க மனநிலை எப்படி இருக்கும்? இந்த குறிப்பு தெளிவா சொல்லுது, உங்களுக்கு சலிப்பு தான் வரும்.
இத ஒரு பெரிய கண்ணோட்டத்துல இணைச்சு பார்த்தா படைப்புகளுக்கு இந்த சுழற்சி தான் வாழ்க்கை. ஒவ்வொரு தனிப்பட்ட உயிருக்கும் அது ஒரு புதிய பயணம், புதிய அனுபவங்கள்.
ஆனா அதை கவனிக்கிற கடவுளுக்கு
அவருக்கு இது ஒரு காஸ்மிக் ரீரன் மாதிரி, அதாவது ஒரு காஸ்மிக் ரீரன் மாதிரி. ஒரே நாடகத்தோட வேற வேற நடிகர்கள், ஆனா கதை ஒண்ணுதான்.
எல்லையற்ற ஒரு ஜீவன் ஒரு வரையறுக்கப்பட்ட அனுபவங்களோட வளையத்தை முடிவில்லாம பார்க்கும்போது அது தவிர்க்க முடியாம சலிப்பு ஏற்படும்.
நீங்க சொன்ன அந்த காஸ்மிக் ரீரன் என்ற வார்த்தை ரொம்ப பொருத்தமானது. ஆனா என் மனசுல ஒரு கேள்வி வருது. கடவுளால எதை வேணும்னாலும் உருவாக்க முடியும் இல்லையா?
ம் முடியும்.
சலிப்பு வந்தா அவர் தனக்கு ஒரு புதிய சுவாரஸ்யமான விளையாட்டை உருவாக்கிக்க முடியாதா? அதுதான் இந்த சிந்தனை பரிசோதனையோட மிக முக்கியமான முரண்பாடு. அவரால உருவாக்க முடியும், ஆனா அவரால ஆச்சரியத்தை உருவாக்க முடியாது.
ஆச்சரியத்தையா?
ஆமா, ஏன்னா அவர் உருவாக்குற அந்த விளையாட்டோட எல்லா விதிகளையும் அதோட ஒவ்வொரு சாத்தியமான முடிவையும் அவர் முன்னாடியே அறிஞ்சிருப்பாரு. இது ஒரு வீடியோ கேம அதோட சீட் கோட்ஸோட விளையாடுற மாதிரி.
ஓ, அப்படியா?
ஆரம்பத்துல எல்லா சக்திகளும் இருக்கிறது வேடிக்கையா இருக்கலாம், ஆனா எந்த சவாலும் இல்லாததால அஞ்சு நிமிஷத்திலே விளையாட்டு சலிச்சிடும். கடவுளோட நிலைங்கிறது முடிவே இல்லாத சீட் கோட் இயக்கப்பட்ட ஒரு விளையாட்டு.
அப்படியானா கடவுளால கூட கணிக்க முடியாத ஒன்றை உருவாக்க முடியாதுன்னு சொல்றீங்க. அந்த ஞானமே ஒரு சுமையா மாறுது.
கரெக்ட்.
ஒரு சினிமாவோட முடிவை முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டதை பாக்குற மாதிரி அதுல எந்த விறுவிறுப்பும் இருக்காது. பிரபஞ்சமே அப்படி ஒரு திறந்த புத்தகமா இருக்கும்போது அதுல புரட்டுறதுக்கு புதுசா எதுவுமே இல்ல.
சலிப்போட அடிப்படை இதுதான். ஆனா ஒரு கடவுளுக்கு இது இன்னும் ஆழமானது. மனுஷங்களுக்கு புதிய அனுபவங்கள் எப்போதுமே சாத்தியம். ஆனா எல்லாத்தையும் முன்னாடியே அறிஞ்ச ஒரு சத்தைக்கு புதியதுன்ற கருத்தே அர்த்தமில்லாம போயிடும்.
அது வெறும் அறிவோட சுமை இல்ல.
அது இருத்தலோட சுமை. ஒவ்வொரு விடியலும், ஒவ்வொரு நட்சத்திரத்தோட பிறப்பும், ஒவ்வொரு உயிரோட அழுகையும் அவருக்கு ஏற்கனவே தெரிஞ்ச ஒண்ணுதான்.
ஆனா இன்னொரு வாதம் வரலாம் இல்லையா? ஒவ்வொரு உயிரோட அனுபவமும் தனித்துவமானது. கோடிக்கணக்கான மனுஷங்க இருந்தாலும் ஒவ்வொருத்தரோட வலியும் மகிழ்ச்சியும் அவங்களுக்கு புதுசுதானே. அதை கவனிக்கிற கடவுளுக்கு ஏன் சலிப்பு வரணும்?
நல்ல கேள்வி. இந்த குறிப்பின்படி தனிப்பட்ட அனுபவங்களை விட அதோட வடிவங்கள், அதாவது பேட்டர்ன்ஸ் தான் முக்கியம். தனிப்பட்ட அனுபவங்கள் மாறினாலும் அந்த அனுபவங்களோட அடிப்படை உணர்ச்சிகள், காதல், இழப்பு, துரோகம், வெற்றி மாறாதவை.
ம்.
ஒரு கட்டத்துக்கு பிறகு கடவுள் தனிப்பட்ட நடிகர்களை பார்க்கறத நிறுத்திட்டு மறுபடியும் மறுபடியும் அரங்கேற அதே பழைய நாடகத்தோட வடிவங்களை மட்டும்தான் பார்க்க தொடங்குவார். பத்தாவது முறை, ஆயிரமாவது முறை, கோடியாவது முறை பார்க்கும்போது
அதுல எந்த ஆச்சரியமும் எதிர்பார்ப்பும் இருக்காது.
எதுவுமே இருக்காது. எல்லாமே கணிக்கக்கூடியதாகிடும்.
சரி, முடிவில்லாத சுழற்சியை பார்க்கறதால சலிப்பு வருது. ஆனா அதை விட கொடிய ஒரு உணர்வு இருக்குன்னு இந்த குறிப்பு சொல்லுது. அதுதான் தனிமை.
ஆமா,
சர்வ வல்லமையுள்ள ஒரு சத்தை எப்படி தனிமையை உணர முடியும்? அது முரண்பாடா இல்லையா?
முரண்பாடாத்தான் தெரியுது. ஆனா ஆசிரியர் முன்வைக்கிற வாதம் என்னன்னா, அந்த சர்வ வல்லமை தான் தனிமைக்கு காரணம்.
அது எப்படின்னு கொஞ்சம் விளக்க முடியுமா?
யோசிச்சு பாருங்க. உங்க அனுபவங்களை பகிர்ந்துக்கவோ, உங்க எண்ணங்களை பரிமாறிக்கவோ, இல்ல உங்களை சவால் செய்யவோ உங்களுக்கு நிகரான ஒரு சக்தி இல்ல. நீங்க ஆற்றலோட உச்சத்துல இருக்கீங்க. ஆனா அந்த உச்சத்துல நீங்க மட்டும்தான் இருக்கீங்க.
மனிதர்களுக்கு வாழ்க்கை சுவாரஸ்யமா இருக்கிறதுக்கு காரணம் அடுத்து என்ன நடக்கும்னு தெரியாத ஒரு நிலையற்ற தன்மை இருக்கிறது தான். அந்த நிச்சயமற்ற தன்மை தான் நம்மள முன்னாடி தள்ளுது. ஆனா எல்லாம் தெரிஞ்ச கடவுளுக்கு எந்த ஆச்சரியங்களும் இல்ல.
அவருக்கு எல்லாமே தெரியும். கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் எல்லாம் அவர் அறிஞ்சதே.
ம் இதை நாம வெறுமனே லோன்லினஸ்னு சொல்றதை விட சாலிட்யூட்னு சொல்றது இன்னும் பொருத்தமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
கரெக்ட். லோன்லினஸ்ங்கிறது துணை இல்லாம வர்ற வலி. சாலிட்யூடுங்கிறது தனித்துவத்தால வர ஒரு நிலை. கடவுளோட நிலைய ரெண்டாவது வகை, மாற்ற முடியாத பிரபஞ்ச அளவிலான ஏகாந்தம்.
அவரால மத்த உயிர்களோட தொடர்பு கொள்ள முடியும்.
ஆமா, ஆனா அவரால தன்னை போன்ற ஒருத்தரோட தொடர்பு கொள்ள முடியாது. அதுதான் உண்மையான தனிமை.
மேலும் அந்த எல்லையற்ற சக்தியால பிரபஞ்சத்தோட அளவே சுருங்கிடுது. இந்த குறிப்புல ஒரு அற்புதமான ஒப்பீடு இருக்கு. ஒரு நொடியில பிரபஞ்சத்தை கடக்கக்கூடிய ஒருத்தருக்கு இந்த மாபெரும் பிரபஞ்சம் ஒரு ஊசியின் முனை அளவுதான் தெரியுமா? இது எனக்கு நினைச்சு பார்க்கவே விசித்திரமா இருக்கு.
ஆமா,
நாம ராத்திரி வானத்தை பார்த்து அடையிற அந்த பிரமிப்பு, அந்த பிரம்மாண்ட உணர்வு கடவுளுக்கு கிடைக்காதுங்கிறது நம்ப முடியாத ஒரு இழப்பு.
இங்க இருக்கிற முரண்பாடு தான் ரொம்ப ஆச்சரியமானது. கடவுளோட மகத்துவத்தை வரையறுக்கிற குணங்களான சர்வஞானம், சர்வ வல்லமை, எங்கும் நிறைந்திருக்கும் தன்மை, இதுதான் அவரோட தனிமைக்கும் துன்பத்துக்கும் ஆதாரங்களா முன்வைக்கப்படுது.
இது முழு கருத்தையும் தலைகீழா மாத்துது.
ஆமா, உச்சபட்ச சக்தி தனிமையோட உச்சபட்ச சிறைக்கு வழிவகுக்குது. நாம எதை வரங்களா நினைக்கிறோமோ அவையே அவருக்கு சாபங்களா இருக்கலாம்.
ஆக ஜி கண்ணனோட இந்த சிந்தனை பரிசோதனையோட மையப்புள்ளி இதுதான். சர்வ வல்லமை படைச்ச கடவுள்ன்ற ஒரு பழக்கமான கருத்து எடுத்துக்கிட்டு அதோட உளவியல் ரீதியான விலைய ஆராயுது.
ம்.
நாம வணங்குற அந்த எல்லையற்ற சக்தி ஒருவேளை எல்லையற்ற துன்பத்துல இருக்குமோன்ற கேள்வியை எழுப்புது. ஒரு முழுமையான எல்லாம் அறிஞ்ச வாழ்க்கைங்கிறது பேரின்பமா இல்லாம நித்தியமான சலிப்பாலும் ஆழ்ந்த தனிமையாலும் வரையறுக்கப்பட்டிருக்கலாம்னு இது சொல்லுது.
ஆமா, இந்த குறிப்பு தனிமையில இருக்கிற ஒரு கடவுளோட சக்தி வாய்ந்த சித்திரத்தை நம்ம கிட்ட விட்டுட்டு போகுது. தன்னோட சொந்த படைப்புகளோட முடிவில்லாத நாடகத்தை பார்க்கற ஒரு தனிமையான பார்வையாளர்.
அவரால தலையிட முடியும், ஆனா அவரால ஆச்சரியப்பட முடியாது.
அவரால உருவாக்க முடியும், ஆனா அவரால ஒரு உண்மையான துணையை உருவாக்க முடியாது. இது ரொம்ப ஆழமான ஒரு சோக சித்திரம். அவர் பிரபஞ்சத்தோட அரசர், ஆனா அதே சமயம் அதோட ஒரே கைதியும் அவர்தான்.
இது உங்களை ஒரு இறுதி சிந்தனைக்கு இட்டுச் செல்லுது. இந்த குறிப்பு ஒரே ஒரு சர்வ வல்லமை படைச்ச சத்தையோட பார்வையில கவனம் செலுத்துது.
ஆமா.
ஒருவேளை இந்த பிரபஞ்ச தனிமைக்கான தீர்வு தூரத்திலிருந்து வணங்கப்படுறதில்லாம மாறா தனக்கு நிகரான ஒரு துணையை பெறறதா இருக்குமோ?
ம்.
இல்லனா ஒருவேளை இருப்போட உண்மையான தன்மைங்கிறது ஒற்றை சர்வ வல்லமையுள்ள சக்தியா இல்லாம முற்றிலும் வேறொன்றா இருக்குமோ? இது நீங்க தனியா ஆராயறதுக்கான ஒரு சிந்தனை.